எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் பேசிட்டாங்க. பேசின பிறகு நமக்கு ஒன்றும் பேசுறதுக்கு புதியதாக செய்தி ஒன்றும் இல்லை. இருந்தாலும் சுருக்கமாக நேற்று காலையிலிருந்து அவர்கள் பழங்குடி இருளர்களுக்கு என்னென்ன பணிகள் செய்தார்கள் என்ற ஒரு சின்ன துண்டறிக்கையை தயாரித்தேன். அதன் அடிப்படையில் ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி விடைபெறலாம்னு நினைக்கிறேன். முதல்ல இயக்குனர் ரஞ்சித் அவர்களை ரொம்ப பாராட்டுறேன். தமிழ்நாட்டில் ஒரு இலக்கிய சந்திப்பு இவ்வளவு பேர் ஆர்வமாக ஒரு இடத்துல கூட்ட முடியுது அப்படின்னாக்கா வேற யாரும் இப்படி கூட்ட முடியும்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், நம்ம நண்பர் சொன்னார், நம்ம 100 பேர் தான் வாசிக்கிறாங்க அப்படி இதெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு நம்பிக்கையற்ற தன்மையில் சொன்னாங்க. ஆனால் சரமண்டராஜன்னு சொல்லி ஒரு ஆந்திர கவிஞர் சொன்னான், எதிர்காலத்தில் எவனுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அவர்தான் மனிதன் அப்படின்னார். எனக்கு என்னன்னா, இங்க காலையிலிருந்து இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடத்துனாங்க, மாணவர்களுக்கு கவிதை இதெல்லாம் வாசிச்சவங்க ஆர்வமா எல்லாரும். நான் அதை உற்று கவனிச்சேன். எனக்கு நிறைய புரியவே இல்லை. ஒரு கவிஞர் வராரு, நிறைய கை தட்டுறாங்க இளைஞர்கள். எனக்கு இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம நிறைய பின்னால் இருக்கிறோம், ஒரு ஜெனரேஷன் கேப்புங்கிறோம். நான் கல்லூரியில வேலை பார்க்கும்போது இயற்பியல் பேராசிரியர். என் இயற்பியல் வகுப்பு கேட்ட பையங்க ஜென்மத்திலையும் என்னைய மறக்க மாட்டான். அவ்வளவு இதுக்காக சொல்லல, அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவ்வளவு புரியும்படியாக மிகச் சிறப்பாக நடத்துவோம். அந்த மண்டக்கண்ணன் எனக்கு உண்டு, இயற்பியல் துறையில சிறந்த பேராசிரியர். ஆனா நான் இன்னைக்கு ஒரு செல்லை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பையன்கிட்ட இது என்னப்பா செய்யணும், இது என்னப்பா செய்யணும் அவங்ககிட்ட நான் கேட்க வேண்டிய நிலைக்கு நான் வந்திருக்கேன். ஒரு பெரிய ஜெனரேஷன் கேப் இருக்கு. இந்த இருளர்களுக்கு புகார் எழுதுறது, புகார் எழுதுறது இதுவே என் தொழிலா போச்சு. ஆனா இதுல இது இல்லை. அந்த அடிப்படையில இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக எனக்கு இதெல்லாம் அந்த இளைஞர்கள் செஞ்ச பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்க நடத்துகிற நிகழ்ச்சிகள் எல்லாம் இலக்கிய நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டு இந்த இளைஞர்களோடு இளைஞர்களாக கலந்து சேர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆவல் இருக்கிறது. அதை இந்த இடத்துல வெளிப்படுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சுருக்கமாக ரொம்ப அதிகமாக ஒன்றும் சொல்லல. நீதிபதி சந்துரு அவர்களை தெரியும் உங்களுக்கு. அவங்க சொல்லி தான் இவங்களே பணியிலிருந்து அரசு பணியிலிருந்து வர்றதுக்கு அதுதான் காரணம்னு ஆவணப்படத்தில் பார்த்தோம். அதே மாதிரி எனக்கும் அவர் தான் அறிவுரை சொன்னார். அவர் அறிவுரை சொன்ன உடனே நான் வகுப்பை ரொம்ப நேசிக்கிறவன். வகுப்புல பாடம் எடுக்கணும்னா எனக்கு அவ்வளவு ஆர்வமாக இருக்கும். அதுக்கு இந்த கூட்டங்களுக்கெல்லாம் அப்படி தயாரிச்சுட்டு வர மாட்டேன். ஆனால் வகுப்புல பாடம் நடக்குன்னா விடிய விடிய கிடந்து அதை இதை படித்து அது தயாரிப்போட தான் போவேன். வகுப்பை எப்படி தான் நீதிபதி சந்துருவே சொல்லி, அதாவது அப்போ வழக்கறிஞர் அவரே சொன்ன பிறகு அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு அப்படின்னு அது போட்டால் உடனே நான் சஸ்பென்ஷன்.
கியூ பிரான்ச்சில் சொல்லிட்டான், அவனை வெளியே விடாத, வெளியே விட்டாம நாட்டை கெடுத்துருவான் அப்படின்னு. உடனே சஸ்பென்ஸ். உடனே சந்துரு சார்கிட்ட போய் அவர் வழக்கு போட்டு 4 வருஷம் வழக்கை நடத்தி அதுக்கப்புறம் தான் ஒரு உத்தரவு வந்தது. அதுக்கப்புறமும் எனக்கு என்ன கேள்வினா, இவரை விடக்கூடாது, மேலே அப்பீலுக்கு போகணும் அப்படின்னு. அப்போதான் மேடம் எனக்கு அறிமுகம் ஆனாங்க. எனக்கு வந்து இவர் ரவிக்குமார், மார்ஸ் போன்றவர்கள்லாம் இவங்க இப்படி ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காங்க, அவங்ககிட்ட என்னைய கொண்டு அறிமுகப்படுத்தினாங்க. அறிமுகப்படுத்தின உடனே அவங்க உடனே போனை எடுத்தாங்க. எடுத்த உடனே யாரு, அப்போ கல்லூரி கல்வி இணை இயக்குனர் செயலாளர்னு நினைக்கிறேன், விஜயகுமார் சார் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்படி பரிந்துரை பண்ணும்போது அப்படி யாரும் பரிந்துரை பண்ண முடியாது. பெத்த பிள்ளைக்கு பரிந்துரை பண்ற மாதிரி, சொந்த தம்பிக்கு பரிந்துரை பண்ற மாதிரி அவ்வளவு அக்கறையோட, அவர் ரொம்ப நல்லவர் சார், அப்படி சார் இப்படி சார், நீங்க அவரை வெளியே விடுறதுல உங்களுக்கு என்ன சார் கஷ்டம், இப்படியெல்லாம் பேசி அன்னைக்கு சாயங்காலம் அவரை போய் பார்க்கறதுக்கு நேரம் வாங்கி கொடுத்தாங்க. போய் பார்த்தேன், என் ஃபைலெல்லாம் படிச்சுட்டார் அவரு. உங்களை பற்றி எல்லாம் தெரியும், நான் ஆரம்பித்தேன், உங்களுக்கு நீங்கள் போகலாம், உங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் கொடுத்துருந்தோம் அப்படின்னு. அந்த முதல் இதை வாங்கி கொடுத்த பெருமை. இல்லைன்னா நான் ஒரு ரிட்டையர்டு ப்ரொஃபஸர் ஆகி அங்கங்கே கல்யாண வீடுகளுக்கு போயிட்டு ரோட்டில் இந்த டீ குடிச்சிட்டு இப்படி இருக்கிற ஒரு ப்ரொஃபஸராக ஆகியிருப்பேன். அப்படி இல்லாமல் இப்பவும் ஒரு ஆக்டிவாக நான் இப்போ நிறைய பேர் சொன்னோம், இளைஞன் மாதிரி இருக்கிறீங்க சார்னு. அது சரி பாராட்டி சொல்கிறாங்க. அப்படி செயல்படுவதற்கு தொடர்ந்து காரணமாக இருந்தவங்க இவங்க தான். அதை நான் இந்த இடத்துல சொல்லணும், சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கடுத்தால அந்த ஆவணப்படத்தில் அதில் சரியாக சொல்லியிருந்தாங்க, இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் sensitising the bureaucracy for the welfare of SC ST, அரசு அதிகாரிகளுக்கு எஸ்சி எஸ்டி பிரச்சனையை பற்றி வகுப்பு எடுக்கணும். அதுக்காக தான் அந்த இதில் சொன்னாங்க. அதில் 2001 இவங்க வந்த உடனே தான் அந்த ப்ரோக்ராமை கொண்டு வந்தாங்க. அது இதில் காமிச்சாங்க. நம்ம நண்பர்கள்லாம் கல்யாணி கொஞ்சம் வகுப்பு நல்லா எடுப்பார் சார், அவங்கள கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு அவங்ககிட்ட மேடத்திட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து அதில் வந்து கலந்துக்கிறீங்களா அப்படின்னு. என்னை பற்றி போலீஸ்கிட்ட ஒரு ரிப்போர்ட் உண்டு, நான் வந்து கலந்துக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வந்து கலந்துக்கிறதுனால மேடத்துக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு. உடனே அவங்க சொன்ன பதில் அதுதான் எனக்கு, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு விருப்பமா விருப்பம் இல்லையா, அவ்வளோதான், ஒரே வார்த்தை, விருப்பம்தான். அப்படி அவங்கள பார்க்க போகும்போது சரி ஒரு அதிகாரியை பெருசாக பார்க்க போகிற செக்ரட்டரி அவங்க, நான் இப்போ பழங்குடி இல்லை, சாதி சான்று பிரச்சனை, சாதி சான்று மட்டும் உடனே கொடுத்தா இருளருக்கு சங்கத்தில் எவனும் வரமாட்டான். அதுதான் உங்களுக்கு பிரதான பிரச்சனை, மற்ற யாருக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. நான் அது வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் விண்ணப்பிச்சிருக்காங்களோ அவ்வளோத்தையும் சரி மேடத்தை பார்க்க போகிறோம், எல்லாம் லிஸ்டெல்லாம் எடுத்து வரிசையாக எழுதி வச்சுக்கிட்டு அங்கே போய் இவங்க அறிமுகப்படுத்தும் போது அப்படி அதை நீட்டேன்.
அப்படி நீட்டின உடனே அப்போ போட்டது தான் சொன்னாங்க பாருங்க, ஒரு வாரத்தில் உத்தரவு. அதிகாரியாக இருந்தால் போதாது, அதிகாரம் வந்தால் போதாது, அது எப்படி பயன்படுத்தணும்னு தெரியும். அதில் வேற ஒன்றும் எழுதலை. இத்தனாம் தேதி நான் விழுப்புரத்துக்கு வரேன், இந்த இதில் ரிப்போர்ட் வந்திருக்கு, இது தொடர்பாக உங்கள் அறிக்கையை கொடுங்க, சர்டிஃபிகேட்டை கொடுங்கன்னு ஒன்றும் எழுதலை, இது தொடர்பாக உங்கள் அறிக்கையை கொடுங்க, நான் இத்தனாம் தேதி வரேன். வந்த உடனே நிறைய கியூ போலீஸ்லாம், மேடம் அவர் அப்படி இப்படி அவர் இங்கெல்லாம் இது பண்ண அதெல்லாம் எங்களுக்கு அதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்துங்க, அந்த லிஸ்ட்டில் எதுவும் தப்பு இருந்தால் மட்டும் சொல்லுங்கள், நான் அவர் பேர் நடவடிக்கை எடுக்கணும். அவங்க நேரே கீழ்மலையனூருக்கே வந்து அந்த கிராமத்தில் அந்த ஊரில் அந்த கொடுத்த லிஸ்ட்டில் 50 பேர் அத்தனை ஒரு வாரம் விழுப்புரம் மாவட்ட கலெக்டரேட்டு முழுக்க இருளர் பிரச்சனை தான் போ, அது என்னாச்சு இது என்னாச்சு இது என்னாச்சு எல்லாரும் வந்து ஒரே வாரத்தில் எல்லாத்துக்கும் 86 பேருக்கும் சர்டிஃபிகேட் ரெடியாகி அது கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அந்த வீட்டுக்கு ஒரு செக்ரட்டரி, கவர்மெண்ட் செக்ரட்டரி, அவங்க தான் டாப்பு, அது ஒவ்வொரு வீடாக சென்று சென்று கொடுத்தார். மதிக்கணும், பழங்குடியினரை மதிக்கிற அந்த பண்பு. அது சொல்லுவாங்க வெளிநாட்டிலெல்லாம் இப்போ பூர்வீக பழங்குடிகளுக்கு தான் முதல் மரியாதை அப்படின்னு. அப்படி வந்து கொடுத்தாங்க. அதில் ஒரு பொண்ணு தான் ராஜகுமாரி, அந்த சர்டிஃபிகேட் இங்கே வச்சிருக்காங்க. அவங்க ஞாபகம் இருக்கும், இந்த 2002 சுதந்திர தினத்தில் டெல்லியில போய் அவங்க கலந்துக்கிறதுக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி செஞ்சாங்க. அதனால அது அப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு போனால் நேரம் ஆகும், மற்றவங்க பேசணும். அதனால நானும் நேரத்தை சுருக்கிக்கிறேன். ஆனால் ஒரு செய்தியை 1 2 சொன்னால் சரியா இருக்கும். என் பேர்லேயும் பழங்குடியினர் SC/ST ஆக்டெல்லாம் நல்லா நடைமுறைப்படுத்தணும் அப்படி இப்படின்னு லூசி நாங்கள் ஒரு வழக்கறிஞர், நான் ஒருத்தன், இங்கே 2 பேர் பேர்லையும் வழக்கு போட்டாங்க. எதுக்குன்னா SC/ST ஆக்ட்லேயே போட்டாங்க. எதுக்குனாக்கா போலீஸு நான் ஒரு வழக்கு உண்மையாக போடுறதுக்கு. அந்த சமயத்தில் அப்போ அவங்க அதிகாரியாக இருக்காங்க. எங்களுக்காக சென்னையில் மெமோரியல் ஹாலில் எல்லா தலித் தலைவர்களும், அவர்கள் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க தொல் திருமாவளவன் அவர்கள், அதே மாதிரி கிருஷ்ணசாமி அவர்கள், அந்த கட்சியை சேர்ந்தவங்க எல்லா தலித் தலைவர்களையும் மெமோரியல் ஹாலில் கூப்பிட்டு எங்கள் பேரில் போட்ட பொய் வழக்கை கண்டித்து, அப்போ அவங்க IAS அதிகாரி கண்டித்து அங்கே கூட்டம் நடத்துகிறாங்க. இந்த துணிச்சல்லாம் வேற யாருக்கும் வராது, அது அவங்க சிவகாமி அம்மாவுக்கு மட்டும்தான் வரும். இதை மாதிரி நான் சொல்லிகிட்டே போகலாம், எல்லாரும் பேசணும். அதனால ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிடுறேன்.
அவங்க இந்த கேம்புக்கு திருவண்ணாமலைக்கு போனாங்க ஒரு தடவை. போகும்போது அப்படியே நம்ம வீட்டு பக்கமாக வண்டி வந்தது. வந்த உடனே அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது தான் அவங்க சொல்கிறாங்க, பழங்குடி இருளருக்கு நீங்கள் ஒரு அறக்கட்டளை இப்படி தொடங்கினா இப்படி இப்படி இப்படிலாம் செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை வழங்கினாங்க. அதன் அடிப்படையில் தான் பழங்குடி இருளர் கல்வி அறக்கட்டளையை 2007 தொடங்கினோம். 2007 தொடங்கினதோட அதுக்கப்புறம் ஒரு இடம் விலைக்கு வந்தது. அதுக்கு அப்போ 1 லட்சம் ரூபா நன்கொடை கொடுத்தாங்க. அந்த வாங்கின இடத்தோட இன்னைய மதிப்பு கிட்டத்தட்ட 85 லட்சம். பழங்குடி இருளர் கல்வி அறக்கட்டளைக்கு 85 லட்சம் கையில் வச்சிருக்கோம்னா அது அம்மா கொடுத்த கொடை தான். அதில் எனக்கு எதுவுமே இல்லை. இன்னைக்கு அந்த இதுக்கு தான் இந்த ஜெய்பீம் படம் இவங்கெல்லாம் கொஞ்சம் அதனால அதிகாரிகள் மத்தியில் அங்கே போய் வகுப்பு எடுக்கிறதுக்கு இங்கேருந்து நம்ம என்னெல்லாம் ஒருங்கிணைப்பாளர் தென் மாவட்டங்களுக்கு நான் இதை ஒட்டி நம்ம சொந்த ஊருக்கு போய்க்கலாம்னு சொல்லி தென் மாவட்டத்துக்கெல்லாம் நான் ஒருங்கிணைப்பாளர். கவர்மெண்ட் டிஏடிஏல அங்கே போய் அங்கே போலீஸ் அதிகாரிகள்லாம் இருப்பாங்க, அவங்க தலையை அடிச்சுக்குவோம், இவங்ககிட்ட எல்லாம் இருந்து வகுப்படுக்க வேண்டிய அங்கே போய் வகுப்படுத்தினால இந்த சங்கத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. அந்த அங்கீகாரம் கிடைச்சது. அந்த இதுக்கெல்லாம் நமக்கு ஆதரவாக இருந்தாங்க. அதனால நாங்கள் இன்னைக்கு இந்த ஜெய்பீம் படம் வந்தது, இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருந்தது அதுதான். அதனால இன்னைக்கு வந்து 1 கோடி அன்னைக்கு இதுக்கு கொடுத்துருக்காங்கன்னாக்கா இதெல்லாம் இவங்க போட்ட விதை தான். நாங்கள் விரைவிலே அவங்களுக்கு விடுதியெல்லாம் கட்ட இருக்கிறோம். இது மாதிரி நாங்கள் மட்டும் இல்லை, ஃபாதர் ரஃபேல், சிஸ்டர் லூசினா போன்றவர்கள் பல பேர் இங்கே கூட நமது பேராசிரியர் பொன்முடி வந்திருக்காங்க இங்கே பல்கலைக்கழகத்திலிருந்து. நான் கேட்க மாட்டேன், அப்பப்போ 1 லட்சம் 50,000, அப்புறம் ஒரு 20,000, இப்போ கூட 1 லட்சம் ரூபா நன்கொடை கொடுத்துருக்காரு. இப்படி பலருடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து இவங்க தான் காரணம். இந்த நேரத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்கணும்னு நாங்கள் முதல்ல சந்திக்கும் போது அப்போ நினைக்கல, இப்போ இது எனக்கு இதாக இருக்கு. நீலம் பண்பாட்டு இயக்கத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வணக்கம் சார்.